We become what we think about it. எண்ணம் போல் வாழ்க்கை. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நல்லதே நினைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறதே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். The power of subconscious மைண்டோட book எழுதின ஆத்தர் ஜோசப் மர்ஃபி அவர் தன்னுடைய புக்கில் சைக்கலாஜிக்கல் ரிலேட்டட் விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கார். அதாவது நிறைய அறிஞர்களும் பெரிய பெரிய சாதனை படைத்தவங்களும் ரிசர்ச் பண்ணி ஜெயித்தவங்களும் பெரிய அளவு சக்ஸஸ் பண்ணவங்களும் எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஆழ் மனசோட பவரை வந்து உணர்றானோ, அதை கண்ட்ரோல் எப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் பெரிய அளவுக்கு சாதனை பண்ண முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து சாதனையும் அவங்க பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த புக்கில் வந்து ஆத்தர் வந்து நிறைய விஷயங்களை வந்து கொஷின்ஸாக ஃபஸ்ட்டு முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. பட் ஒரு சிலரால் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு சிலர் நல்ல ஞாபக சக்தியோட, ரொம்ப தெளிவான சிந்தனையோட நல்ல வாழ்க்கையில் உச்சத்தில் இருப்பாங்க. பட் ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி இருக்காது. ஒரு சிலர் ஏழைகளாக இருப்பாங்க, ஒரு சிலர் பெரும் பணக்காரர்களாக இருப்பாங்க. ஒரே குடும்பத்தில் பிறந்த ரெண்டு சகோதரிகள் வந்து ஒருத்தவங்க ரொம்ப நல்ல வசதியான வாழ்க்கையுடனும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடு கொண்ட குடும்பத்தோடு அவங்க இருந்திருப்பாங்க. இன்னொருத்தவங்களுக்கு அப்படி இல்லாமல் ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை ஏற்பட்டிருக்கும். இது மாதிரி வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து இருவேறு விதமான வாழ்க்கைகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்க ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து நம்மளுடைய ஆழ் மனசோட பவரை உணர்ந்து அதுக்கு நாம் பாசிட்டிவான கமெண்ட்ஸை கொடுக்கும்போது நமக்கு தேவையானதை வந்து அது நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். நாம் என்ன நினச்சாலும் சரி, அது வந்து நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆழ் மனசுக்கு வந்து அதை வந்து பிரித்து பார்க்க தெரியாது. நம்ம என்ன கட்டளை கொடுக்குறோமோ அதை செயல்படுத்தி காட்டுமா. அதாவது ஒரு ஷிப்புக்கு வந்து எப்படி கேப்டனோ, இந்த கேப்டன் தான் வந்து சுயநினைவு, அதுதான் வந்து கான்ஷியஸ் மைண்டு. அதில் வேலை பார்க்கக்கூடிய என்ஜின் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டு. இந்த என்ஜின் ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கேப்டன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடந்து அதன்படி செயல்படுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம சுயநினைவோடு நாம் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோமோ அதை நம்மளுடைய ஆழ் மனசு வந்து கேட்டு நடக்கும். இப்போது சப்போஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் ரொம்ப ஏர்லி மார்னிங் எழுந்து ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்து நம்ம கிளம்பணும், 4 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிக்கணும் அப்படின்னும் போது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அலாரம் வச்சுட்டு 3 மணிக்கெலாம் எந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே அதை தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எழுந்து உட்காருவோம், அல்லது கண்ணாவது முழிச்சு பார்ப்போம். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சப்போஸ் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், அந்த ஃபங்க்ஷன் போகிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ அதை நம்ம வந்து அந்த டைமோடு நம்ம போய் சேருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம புக் பண்ணி நம்ம வந்து அந்த இடத்துக்கு கரெக்டாக ஆன் டைமுக்கு நம்ம வந்து ரீச் ஆகும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய ஆழ் மனசுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளை. அதாவது நம்ம எண்ணமாக என்ன திங்க் பண்ணுறோமோ அதை வந்து ஆழ் மனசு வந்து செயல்படுத்துது. இப்போ ப்ரேயர் பண்ணும்போது கூட எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும், ப்ராப்பர்ட்டி வந்து சீக்கிரம் சேல் ஆகணும், இப்படியெல்லாம் நினச்சி ப்ரேயர் பண்ணுவோம். ஸோ அப்போ நம்மளுடைய டிசையர் தான் வந்து நம்மளுடைய ப்ரேயர். ஸோ அதை வந்து நம்மளுடைய ஆழ் மனசு வந்து நடத்தி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்கிறாரு. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணிக்க தெரிஞ்சிட்டோன்னா எல்லாத்தையுமே நம்ம ஆழ் மனசு நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சில நேரங்களில் தாமதம் ஆகலாம். ஸோ அது ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தமாக நாம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஷாப்பிங்க்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ் பேக்கை பார்க்குறாங்க. பார்த்தா அது அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியுமா, இதை என்னால் வாங்க முடியுமான்னு கேட்கலான்னு நினைக்கிறாங்க. அப்போ ஆத்தரோட லெக்சர் அவங்களுக்கு ஞாபகம் வருது. உடனே அவங்க எப்படி பாசிட்டிவாக திங்க் பண்ணுறாங்கன்னா, இந்த பேக்கில் வந்து காசு போடுறதாகவும் புக்ஸ் எல்லாம் வைக்கிறதாகவும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை அதில் வைக்கிறதாகவும் அந்த பேக்கை அவங்க மாட்டிட்டு போகிறதாகவும் பாசிட்டிவாக விஷுவலைஸ் பண்ணி பாசிட்டிவாக பேசுகிறாங்க. என்கிட்ட வந்துருச்சு அந்த பேகு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே மாதிரி வித்தின் 3 மந்த்ஸில் அவங்களுக்கு அந்த பேக் வந்து அவங்க ஃப்ரெண்டே வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய சாப்டர்ஸில் இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வந்து ஆத்தர் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.